செஞ்சிலிருந்து ஷஃபி பேசுகிறேன். ஒரு டாடா ஏசி கோல்டு போட்டிருக்கேன் பாருங்கள். 2019, BS4, BS6 இல்லை, சென்சார் இல்லாத டைப், நான் சென்சாரு. 2019, ரெண்டு ஓனரு, எஃப்சி 2 வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் போட்டு கொடுத்துடலாம். ரெண்டு புது டயரு, ரெண்டு டயர் 90% இருக்கும். வண்டி பார்க்க வேண்டிய இடம் விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி. 4,40,000 சொல்கிறேன். தேவைப்படுற கான்டாக்ட் பண்ணுங்கள், ரேட் பேசிக்கலாம். தொடர்புக்கு 8015884166. Triple S car Shafi. செஞ்சிலிருந்து ஷஃபி பேசுகிறேன். ஒரு டாடா ஏஸ் கோல்டு போட்டிருக்கேன் பாருங்கள். 2019, BS4, BS6 இல்லை, சென்சார் இல்லாத டைப், நான் சென்சாரு. 2019, ரெண்டு ஓனரு, எஃப்சி 2 வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் போட்டு கொடுத்துடலாம். ரெண்டு புது டயரு, ரெண்டு டயர் 90% இருக்கும். வண்டி பார்க்க வேண்டிய இடம் விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி. 4,40,000 சொல்கிறேன். தேவைப்படுற கான்டாக்ட் பண்ணுங்கள், ரேட் பேசிக்கலாம். தொடர்புக்கு 8015884166. Triple S car Shafi.